ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSC daily Previous year questions வந்து பாலிட்டி டாபிக் வைஸ் வந்து போட்டுட்ருக்கோம். இதோட 3 டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு முகவுரை போட்டாச்சு, அடிப்படை உரிமைகள் வந்து போட்டாச்சு. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் வந்து பார்க்க போகிறோம். டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்குறது ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு 10 நிமிஷம் தான், அதிகமாக பார்க்க வேண்டாம். டெய்லியும் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே மைண்டில் போய் செட் ஆகிடும். அடிப்படை கடமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஷின்ஸ் தான் இருக்கும். அந்த 10 கொஷின்ஸ் தான் திருப்பி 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 ரிப்பீட் ஆகிருக்கும். அதனால் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் டெய்லி வந்து பாருங்கள். அதே மாதிரி நான் தமிழுக்கும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் 2023 என்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அதிகமான இல்லை, டெய்லி ஒரு 50 கொஷின் 10 நிமிஷம் பார்த்தீங்கனாலே போதும். அதில் ஒரு 50 கொஷின், இதில் ஒரு 20 கொஷின், ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 70 கொஷின் 75 கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த ஒரு குரூப் 2ஓ குரூப் 4ஓ வந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். சரியா? சரி வாங்க, இப்போ நம்ம அடிப்படை கடமைகளில் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடிப்படை கடமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி 4Aலேருந்து விதி 51 பற்றி சொல்கிறது தான் என்ன அப்படின்னா அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடிப்படை கடமைகள் அவ்வளோதான். இந்த விதியை மட்டும் படிச்சிங்க அப்படின்னா அடிப்படை கடமைகள் வந்து ஓவர். குரூப் 2க்கு படிக்கிறதா இருந்தால் நீங்கள் விதியும் சேர்த்து அந்த 51, இந்த 51 ஏ இருக்கு இல்லையா, அந்த ஸ்மால் ஏலேருந்து இந்த 51 கேபிட்டல் ஸ்மால் கே வரைக்கும் படிக்கணும். குரூப் 2க்கு படிக்கிற மாதிரியாக இருந்தால். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு விதியும் நமக்கு முக்கியம். இதில் நிறையா கமிட்டிஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் 86ஆம் சட்டத்திட்டத்தின்படி என்ன பண்ணாங்க, வர்மா கமிட்டி என்ன பண்ணாங்க, சரண் சிங் கமிட்டி அடிப்படை கடமைகள் வந்து எங்கேருந்து எடுத்தாங்க, ஓகேவா, அடிப்படை கடமைகள் மூலம் எதை வந்து சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். ஒரு 10 கொஷின் ஒரு 15 கொஷின்ஸ் தான் இருக்கும். அது திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிருக்கும். வாங்க பார்க்கலாம். நம்ம அடிப்படை கடமைகள் அப்படின்னு கொடுத்துட்டு பற்றிய கீழ்கண்ட கூற்றுக்களில் சரியானவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறைப்படுத்த தக்கவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சட்டத்தால் நடைமுறைப்படுத்த தக்கவைன்னு இருக்காங்க, முடியாது. அப்போ இது தப்பு. 2, அடிப்படை கடமைகள் மக்களாட்சியை சமநிலைப்படுத்த ஹெல்ப் பண்ணுதுன்றாங்க. ரைட்டு. தேர்டு பாருங்க, அடிப்படை கடமைகள் சில அறமுறையானவை மற்றும் பல குடியில் சார்ந்த கடமைகளாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதுவும் ரைட்டு. அப்போ மேற்கண்ட கூற்றுக்களில் எது எவை சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு 2 3 தான் சரி. அப்போ ஆப்ஷன் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B, 2 and 3. Next question, கீழ்கண்டவற்றுள் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாமா? ஆப்ஷன் ஏ, அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் 4ஆம் பாகத்தில் இடம்பெற்றிருக்கு. சரி, அடிப்படை கடமைகள் தான் பார்த்தோம், பகுதி 4A இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். 42ஆம் சட்டத்தின்படி அடிப்படை கடமை இந்திய அரசியலமைப்புடன் இணைக்கப்பட்டது. இதுவும் ரைட்டு. 42 1976 சட்டத்தின்படி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அடிப்படை கடமை இந்திய அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டிருக்கும். ரைட். நெக்ஸ்ட், 2002ஆம் ஆண்டு 82வது சட்ட திருத்தத்தின்படி மேலும் ஒரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டிருக்கும். ஆரம்பத்தில் 10 அடிப்படை கடமை இருந்திருக்கும். இப்போ 2022 படி 86வது சட்ட திருத்தம் இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 82ன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு 86வது சட்ட திருத்தத்தின்படி மேலும் ஒரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டிருக்கும். அப்போ நமக்கு தப்பு என்ன? இதுதான். ஏன் அப்படின்னா இங்கே வந்து 86வது சட்ட திருத்தம் தான் வரும், இங்கே 82ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. அவங்க நமக்கு கேட்குறது என்ன அப்படின்னா தவறானதாக என்ன கேட்குறாங்க. அப்போ ஆப்ஷன் சி. டி பாருங்க, பொது பிரதிநிதி சட்டம் 1951 அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ரைட்டு தான். சரியா? அப்போ நமக்கு தவறானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி. 86வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 2002 படி 51 AKவில் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஆப்ஷன் ஏ தான் வந்து வரும். சரியா? 14 வயது உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி வந்து கொடுக்கணும். நான் தான் சொன்னேன்ல, இந்த 51Aல ஸ்டார்ட் ஆகி குரூப் 2 படிக்கிற மாதிரியாக தான் நம்ம உள்ளே படிக்கணும். இந்த 51Aல ஸ்டார்ட் ஆகி இந்த 51AKல வந்து முடியும். சரியா? நமக்கு இதுதான் கேட்குறாங்க, இந்த AK தான் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 to 14 வயசு இருக்க குழந்தைகளுக்கு கல்வி வழங்குறது பெற்றோர் மற்றும் காப்பாளர்களோட கடமை அப்படின்னு சொல்லி 86வது சட்ட திருத்தம் 2002 வந்து சொல்லியிருப்பாங்க. எந்த சட்ட திருத்தம்? 86வது சட்ட திருத்தம் 2002 வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ நமக்கு என்ன கொஷின் ரிப்பீட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமை. அடிப்படை கடமைனா பகுதி 4A. சரியா? 86வது சட்டத்தின்படி 2008 11வது அடிப்படை கடமையை என்ன சேர்த்திருப்பாங்க அப்படின்னா 6 to 14 வயசு இருக்க குழந்தைகளுக்கு அடிப்படை கடமைகள் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த 51AKவா சொல்கிறாங்க. மூணே மூணு பாயிண்ட் தான், இந்த 3 பாயிண்ட் தான் திருப்பி ரிப்பீட் ஆகுது. ஓகேவா? நெக்ஸ்ட், அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுக்கள்ல எது எவை சரி அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, உரிமைகளை அனுபவிக்கின்ற குடிமக்களுக்கு அவர்களின் கடமைகள் பற்றிய நினைவூட்டலாக இது அமைந்தது. அடுத்தது தேச விரோதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது இருக்குன்றாங்க. அப்போ ரைட்டு, இதுவும் ரைட்டு, இதுவும் ரைட்டு. குடிமக்களுக்கு ஊக்கத்தின் ஆதாரமாகவும் அவர்களிடம் ஒழுங்கை மேம்படுத்துமாறும் இது அமைந்துள்ளது. ரைட்டு. இது சட்டத்தின் மூலம் நிலைநாட்டக்கூடியது, இதுவும் ரைட்டு. அப்போ நாலுமே நமக்கு வந்து சரி. ஆன்சர் என்ன வரும்னா அனைத்தும் சரி வந்து வரும். ஆப்ஷன் டி அனைத்தும் சரியானது. சரியா? அடிப்படை கடமைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதோட முக்கியத்துவம் என்ன? தனி மனித மற்றும் பொது வாழ்க்கையை வந்து ஒழுக்கத்தை வந்து பற்றியது. அரசியல் பொருளாதார சமுதாயத்தை அறத்தை வந்து காக்கணும். இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் இது வந்து பொருந்தும். அடிப்படை உரிமைகளை அனுபவிக்கும் குடிமக்களுக்கு அடிப்படை கடமையை பற்றி என்ன பண்ணணும்? நினைவூட்டணும். அடுத்தது தேசிய கொடியை எரித்தல், பொது சொத்தை வந்து சேதப்படுத்தி அழிக்கிறாங்க இல்லையா, வன்முறையில் ஈடுபடுறதல், இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்? எச்சரிக்குது. அடிப்படை கடமை, கடமை உணர்வு மிக்க குடிமக்களை வந்து உற்சாகப்படுத்தக்கூடியது. ஓகேவா? இது எல்லாமே தான் என்ன அப்படின்னா அடிப்படை கடமைகள். ஸ்கூல் புக்கில் வந்து படிச்சிருப்பீங்க அடிப்படை கடமைகள், 11 அடிப்படை கடமைகள். அடுத்தது அடிப்படை கடமைகள் பற்றி பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட குழு. உங்களுக்கு அடிப்படை கடமைனாலே ஞாபகம் வருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி தான். சரியா? ஸ்வரன் சிங் குழு தான். அவங்க வந்து 3 பரிந்துரைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. என்னென்னா நாட்டிற்கு வரி செலுத்துதல், அடிப்படை கடமைகளை மதிக்காமல் இருந்தால் பாராளுமன்றம் வந்து தண்டனை இல்லை அபராதம் விதிக்கலாம். அடுத்தது தண்டனை அல்லது அபராதம் விதிப்பது அடிப்படை உரிமையாக மறுக்கப்படுவதாக கூறி நீதிமன்றம் சென்றால் பாராளுமன்றம் நீதிமன்றத்துக்கு பதிலளிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சரண் சிங் கமிட்டி 3 பரிந்துரைகளை செஞ்சிருப்பாங்க. ஆனால் அது அரசாங்கம் வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. சரியா? அடிப்படை கடமைகளை பரிந்துரை செய்த கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வரன் சிங் கமிட்டி தான். சரியா? ஸ்வரன் சிங் கமிட்டி ரெண்டே கமிட்டி தான் ஒன்று. ஒன்று ஸ்வரன் சிங் கமிட்டி, இன்னொன்று வர்மா கமிட்டி. வர்மா கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1999. சரியா? ரெண்டே கமிட்டி, ஒன்று ஸ்வரன் சிங் கமிட்டி. ஓகேவா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்மா கமிட்டி. வர்மா கமிட்டி அப்படின்னா அடிப்படை கடமையில் இருக்க சட்ட சிக்கல்களை குறித்து, அடிப்படை கடமையில் ஏதாவது சட்ட சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா அதை பற்றி ஆராயறதுக்காக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்மா கமிட்டி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சரியா? அதில் தான் சில சட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. மக்கள் பிரதிநிதி சட்டம், குடிமை உரியல் சட்டம், சட்ட விரோத தடுப்பு சட்டம், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், வன பாதுகாப்பு சட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருப்பாங்க. அதனால் ரெண்டே ரெண்டு கமிட்டி தான். ஒன்று சரண் சிங் கமிட்டி பரிந்துரைனால தான் அடிப்படை கடமை வந்துச்சு. அடுத்தது வர்மா கமிட்டி. சரியா? வர்மா கமிட்டி எதுக்கு? சட்ட ஒழுங்கு வந்து ஆராயறதுக்காக. நெக்ஸ்ட்டு, அரசியலமைப்புக்கு கீழ்கண்டவற்றுள் ஒரு குடிமகனோட கடமை அல்ல என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அரசியலமைப்புக்கு ஏற்ப நடந்து அதனுடைய கோட்பாடுகள், நிறுவனங்கள், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் அதை வந்து மதிக்கணும். இந்த 11 அடிப்படை கடமையை படித்தாதான் இந்த கொஷின் வந்து நம்ம போட முடியும். இந்தியாவின் இறைமை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை பேணி பாதுகாக்கணும். ரைட்டு. தேவைப்படும் போது எல்லா நாட்டை பாதுகாக்கும், நாட்டுக்கு சேவை செய்யணும். நாட்டுக்கு ஹெல்ப் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம போய் செய்யணும். அடுத்தது கட்டாய இராணுவ சேவை செய்ய வேண்டும் அப்படின்றது தப்பு. சரியா? அப்போ இதில் பொருந்தாது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கடமை இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து வரும். சரியா? நெக்ஸ்ட்டு, அடிப்படை கடமைகள் குறித்து கீழ்காணும் எந்த சொற்றொடர்கள் சரியானவை அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்கலாமா? அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி 51Aவின் கீழ் கொடுக்கப்பட்டது. ரைட்டு தான். 51Aவின் கீழே தானே கொடுத்துருக்காங்க. ரைட்டு. 11வது அடிப்படை கடமை 86வது திருத்தச் சட்டம் 2002 படி பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்குன்றாங்க. ரைட்டு. 11வது அடிப்படை கடமை 86வது திருத்தச் சட்டம் தானே பார்த்தோம் 2002. என்னது? 6 to 14 வயசு இருக்க குழந்தைகளுக்கு வந்து கல்வி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி படித்தோம். அடுத்தது அறிவியல் மனப்பான்மை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமையல்ல அப்படின்னு இருக்கா. அறிவியல் மனப்பான்மை இருந்தால் தான் அப்படின்னா நம்ம நிறையா சயின்டிஃபிகேட்டாக நிறையா கண்டுபிடிக்க முடியும். இங்கே வந்து ஒரு கடமை இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தப்பு. ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. சரியா? அடிப்படை கடமைங்கன்னா 4 4 பாயிண்ட். அடிப்படை கடமைன்னா பகுதி 4 51A. சரியா? அடிப்படை கடமைகளை பரிந்துரைத்தது என்ன கமிட்டி? சரண் சிங் கமிட்டி. சரியா? வர்த்தா கமிட்டி, வர்மா கமிட்டி 1999. இன்னொரு கொஸ்டின் என்னது? 86வது சட்ட திருத்தம் 2002 படி 11வது அடிப்படை கடமையை 6 to 11 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இன்னும் 11 அடிப்படை கடமைகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கணும். சரியா? அடுத்தது பாருங்க, அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்தது. அடிப்படை கடமைனாலே நமக்கு ஞாபகம் வருது ஸ்வரன் சிங் கமிட்டி தான். சரியா? என்ன கமிட்டி? ஸ்வரன் சிங் குழு தான். சரியா? ஸ்வரன் சிங் குழு இல்லை கமிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட்டு, 86வது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதி 51Aவில் சேர்க்கப்பட்ட சரியான சரத்தை கீழ்கண்டவற்றில் தேர்ந்தெடுக்கவும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர் தங்கள் 6லிருந்து, இந்த பாருங்க, பெற்றோர்கள் 86வது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதி 51Aவில் சேர்க்கப்பட்ட சரியான சரத்தை கண்டுபிடிச்சிருக்கும். 86 51A அப்படின்னு கேட்டாலே என்ன, 6 to 14 வயசு இருக்க குழந்தைகளுக்கு கல்வி வந்து கொடுக்குறது அதான் சொல்லியிருப்பாங்க. பெற்றோர் தங்கள் 6லிருந்து 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு கல்வி வந்து கொடுக்கறதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 86வது சட்ட திருத்தம் 51A. சரியா? இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 51A, 51A இதில் தான் அடிப்படை கடமைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பில் இந்திய அரசமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா தெரியும், பாகம் 4A, உங்களுக்கே தெரிஞ்சதான். சரியா? நெக்ஸ்ட்டு, இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகள் டேஸில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பகுதி 4A. சரியா? அரசியலமைப்பு பகுதி 4A. Next, சட்டப்பிரிவு 51AH என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவியலார்ந்த உள்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்து தெளிந்து சீர்திருத்தும் ஆர்வம் ஆகியவற்றை வந்து வளர்க்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆகியவற்றை வளர்க்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? நெக்ஸ்ட் கொஷின், மதம் அடிப்படை கடமைகள் தொடர்பான பின்வரும் கூற்றுக்களில் எது எவை உண்மையானவை அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 2 மட்டும்தான். என்ன அப்படின்னா, மதம், மொழி மற்றும் பிராந்திய அல்லது பிரிவு வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட இந்திய மக்கள் மத்தியில் நல்லிணக்கம், பொதுவான சகோதரத்துவத்தை ஊக்குவித்தல் மற்றும் பெண்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்தும் பழக்கங்களை வந்து கைவிடுறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அறிவியல் மனப்பான்மை, மனிதநேயம், விசாரணை மற்றும் சீர்திருத்த உணர்வு ஆகியவற்றை வளர்த்துக்கிறது. ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. அடிப்படை கடமை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 14 கொஷின்ஸ் பார்த்தோம். இந்த 14 கொஷின்ஸில் ரிப்பீட்டடாக என்ன கேட்டிருந்தாங்க? ஃபஸ்ட்டு அடிப்படை கடமைகள்லாம் என்ன, பகுதி 4A இதை வந்து ரிப்பீட்டடாக ஒரு 3 டைம் கேட்டாங்க. அதோட விதி என்ன அப்படின்னு கேட்டாங்க. விதி என்ன, 51Aலேருந்து, சரியா, 51Aலேருந்து 51AK வரைக்கும் ஒன்று பார்த்தோம். சரியா? நெக்ஸ்ட் என்ன அடிக்கடி கேட்டாங்க, அடிப்படை கடமையை பரிந்துரைத்த கமிட்டி என்ன அப்படின்னு கேட்டாங்க. என்ன கமிட்டி? சரண் சிங் கமிட்டி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அடிப்படை கடமையை பரிந்துரை செஞ்சாங்க. சரியா? இன்னொன்று என்ன இதில் இம்பார்ட்டண்டாக ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க அப்படின்னா, இந்த 51AK இருக்கு இல்லையா, இதை தான் மாற்றி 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 வந்து நம்ம கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன, 6 to 14 வயசு இருக்க குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருப்பாங்க. சரியா? அதுதான் எந்த சட்ட திருத்தம், 86வது சட்ட திருத்தம் 2002 படி என்ன சொல்லியிருப்பாங்க, 6 to 14 வயசு இருக்கிற குழந்தைகளுக்கு கட்டாயமாக கல்வி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 11வது அடிப்படை கடமையாக இது வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். இந்த 5 பாயிண்ட் தான் அடிப்படை கடமைகள்லாம் 5 பாயிண்ட். இந்த 5 பாயிண்ட்டை தவிர வேறு ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்களா உங்களுக்கு? கேட்கவே கிடையாது. இந்த விதி தான் கேட்டாங்க. பகுதி 4 அடிப்படை கடமைனா பகுதி 4A. அடுத்தது 51Aலேருந்து 51K வரைக்கும் இருக்கும். சரியா? அடுத்தது பரிந்துரைத்த கமிட்டி அப்படின்னு கேட்டால் சரண் சிங் கமிட்டி. அடுத்தது 51AK என்னது, 6 to 14 வயசு இருக்க குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி கொடுக்கணும். எது, 86வது சட்டத்திருத்தம் 2002 படி 11வது அடிப்படை கடமையாக வந்து சேர்க்கப்பட்டிருக்கும்.
ஓகே கைஸ், இன்றைக்கி அடிப்படை கடமைகள் பார்த்ததுனால இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். ஒரு 5 பாயிண்ட் தான். 5 பாயிண்ட் பார்த்தா அடிப்படை கடமையிலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து நம்ம போட்டுடலாம். Thank you. இது போல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.